ஹலோ சில்ட்ரன்ஸ், இந்த நாளிலும் நாம கற்றுக்கொள்ள போகிற பாடம் வன சஞ்சாரி. பாடபாகம் ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி நான்கு, இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்று முதல் முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஆறாம் அதிகாரம் ஆறு முதல் ஒன்பது, உபாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினேழு ஆகிய வசனங்கள். இன்றைக்கான மனன வசனம் எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். ஒருவனும் வேசிக்கள்ளனாகவும் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்டபுத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவைப் போல சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள். பாடத்தின் நோக்கம், கர்த்தர் தந்த சுதந்திரத்தை உதறினால் மேன்மையை இழந்து போவோம். நீங்க பகல வெளியே விளையாடிட்டு இருக்கீங்க அல்லது ஏதோ வேலை செஞ்சிட்டு இருக்கீங்க. வீட்டுக்கு திரும்ப வரும்போது வீட்டிலிருந்து சுவையான உணவின் மணம் வீசும். அப்போ பசி எடுக்கும் தானே, உடனே சாப்பிடணும்னு விரும்புவீங்க. இதே போலதான் ஒரு நாள் ஏசா வெளியிலிருந்து களைப்போடு வீட்டுக்கு வந்தான். யாக்கோபோ கூழ் சமைத்து கொண்டிருந்தான். உடனே ஏசா அவனிடம் வந்து, எனக்கு பசியா இருக்கு, எனக்கு கொஞ்சம் கூழ் தான் கேட்டாங்க. இதனால அவனுக்கு ஏதோம் என்ற பெயர் வந்தது. யாக்கோபு ஒரு தந்திரசாலி. அவன் என்ன செய்தான் தெரியுமா? ஏசாவிடம், உன் சேஷ்டபுத்திர பாகத்தை எனக்கு தந்துடு, நான் உனக்கு கூழ் தருகிறேன்னு சொன்னான். சேஷ்டபுத்திர பாகம்னா குடும்பத்தில் மூத்தவனா பிறக்கிறவனுக்கு அவனுடைய பெற்றோரினால் கிடைக்கும் ஆசீர்வாதம். அதாவது சொத்தின் பங்குல ஒரு பங்கு மற்றவர்களை விட அதிகமா கிடைக்கும். இது முதல் மகனாய் பிறந்தவருக்கு மட்டும்தான் சொந்தம். அந்த ஆசீர்வாதத்தை தான் ஏசாவிடம் யாக்கோபு கேட்டான். உடனே ஏசா, நானே பசியினால சாக போறேன், சேஷ்டபுத்திர பாகம் எனக்கு என்னத்திற்கு, எனக்கு முதல்ல கூழ கொடு, என்னுடைய சேஷ்டபுத்திர பாகத்தை நீயே வைத்துக்கொள் அப்படி சொல்லி ஆணையிட்டு கொடுத்து யாக்கோபுக்கு அதை விற்று போட்டான். உடனே யாக்கோபு ஏசாவுக்கு பயிற்றங்கூழையும் அப்பத்தையும் கொடுத்தான். இப்படியே ஒருவேளை உணவுக்காக ஏசா தன்னுடைய பெரிய ஆசீர்வாதத்தை அலட்சியம் பண்ணாங்க. நாமும் தேவன் தந்த திறமைகளை அலட்சியம் பண்றோமா, இல்ல அதை தேவனுக்காக பயன்படுத்துறோமா? ஈசாக்குக்கு வயதாகிடுச்சு, கண்ணும் சரியா தெரியல. ஏசா தான் ஈசாக்குக்கு பிடித்தமான மகன். அதனால ஈசாக்கு ஏசாவை அழைத்து, எனக்கு வயதாகி விட்டது, எவ்வளோ காலம் இனி உயிரோட இருப்பேனே தெரியல, காட்டுக்கு சென்று வேட்டையாடி நல்ல உணவை எனக்கு சமைத்து கொண்டு வா, நான் உன்னை ஆசீர்வதிக்க போறேன்னு சொன்னாங்க. இவர் பேசியதை ரெபேக்காள் கேட்டுட்டாங்க. உடனே யாக்கோபை அழைத்து, நீ போய் மந்தையிலிருந்து ரெண்டு வெள்ளாட்டு குட்டிகளை கொண்டு வா, நான் அதை அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி சுவையா சமைத்து தரேன், நீ அதை கொண்டு அப்பா கிட்ட கொடுத்து ஆசீர்வாதத்தை வாங்கிடுன்னு சொன்னாங்க. ஆனா யாக்கோபு, அப்பா என்னை கண்டுபிடிச்சிருவாங்களோ, கண்டுபிடிச்சு என்னை சபிச்சிருவாங்களோன்னு பயப்பட்டான். ஆனா ரெபேக்காள், அவர் சபித்தால் அந்த சாபம் என் மேல வரட்டும்னு சொல்லி தைரியப்படுத்தினாங்க. ரெபேக்காள் ஏசாவின் உடைகளை யாக்கோபுக்கு போட்டு விட்டாங்க. கைகளிலும் கழுத்திலும் வெள்ளாட்டு தோலை சுற்றி விட்டாங்க.
இப்போ அம்மா சமைச்ச உணவை எடுத்துட்டு யாக்கோபு ஈசாக்கின் அறைக்குள்ள போறாங்க. யாக்கோபு ஈசாக்கிடம், நான் உம்முடைய மூத்த மகன் ஏசா உணவு சமைத்து கொண்டு வந்திருக்கிறேன், எழுந்து சாப்பிட்டு என்னை ஆசீர்வதிங்கன்னு சொன்னாங்க. இவ்வளோ சீக்கிரமா வேட்டையாடி விட்டாயான்னு ஈசாக்கு கேட்டாங்க. அதற்கு தேவன் எனக்கு உதவி செய்தான்னு சொன்னார். உடனே ஈசாக்கு என் பக்கத்துல வான்னு சொல்லி தடவி பார்த்து, சத்தம் யாக்கோபின் சத்தம், கைகளோ ஏசாவின் கைகள் என்று கூறினாங்க. அவருடைய கண்கள் சரியா தெரியாதபடினால அவரால் கண்டுபிடிக்க முடியல. ஈசாக்கு யாக்கோபிடம், என் மகனே, என் கிட்ட வந்து என்னை முத்தம் செய்ன்னு சொன்னாங்க. யாக்கோபு கொண்டு வந்த சாப்பாட்டை சாப்பிட்டு யாக்கோபை ஆசீர்வதிச்சாங்க. யாக்கோபு அங்கிருந்து போன பிறகு ஏசா தான் வேட்டையாடியதை சமைத்து கொண்டு வந்து ஈசாக்கிடம் ஆசீர்வாதம் கேட்டாங்க. ஈசாக்கு பயந்து நடுங்கி, நீ யார்? முன்னமே வேட்டையாடி கொண்டு வந்தானே, நான் புசித்து அவனை ஆசீர்வதித்தேனேன்னு சொன்னாங்க. உடனே ஏசா கதறி அழுது, தகப்பனே என்னையும் ஆசீர்வதியும்னு சொன்னாங்க. அதற்கு ஈசாக்கு, உன் சகோதரன் தந்திரமா வந்து எல்லா ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டான். திரும்பவும் ஏசா ஆசீர்வாதம் கேட்டபடியினால ஏசாவையும் ஆசீர்வதித்தார். அது என்னன்னா, ஏசாவின் வாசஸ்தலம் பூமியின் சாரத்தோடும் உயர வானத்திலிருந்து இறங்கும் பனியோடும் இருக்கும். தன் பட்டயத்தினாலே பிழைத்து தன் சகோதரனை சேவிப்பான். சகோதரன் மேற்கொள்ளும் காலம் வரும்போதோ ஏசாவின் கழுத்தில் இருக்கும் நுகத்தடியை முறித்து போடுவான்னு சொல்லி ஆசீர்வதிச்சாங்க. அன்றிலிருந்து ஏசா யாக்கோபை கொலை செய்ய நினைத்தான். உடனே யாக்கோபு தன் மாமா லாபான் வீட்டிற்கு தப்பி ஓடி போனார். ஏசாவோ ஏத்தியர் குடும்பத்தை சார்ந்த அந்நிய ஸ்திரீகளை திருமணம் செய்து கொண்டாங்க. அவன் மனைவிகளோ ஈசாக்குக்கும் ரெபேக்காளுக்கும் வேதனையை கொடுத்தாங்க. பல வருடங்களுக்கு பிறகு யாக்கோபு திரும்ப வந்து ஏசாவிடம் ஒப்புரவானார். ஈசாக்கு மரிக்கும் போது அவர்கள் இருவரும் ஈசாக்கோடு இருந்தாங்க. அவர்கள் சொத்துக்கள் அதிகமா இருந்தபடியால சேர்ந்து வாசம் பண்ண முடியாம ஏசா தன் மனைவிகள் பிள்ளைகளோடு சேயீர் மலைக்கு சென்று வாழ்ந்தாங்க. அன்பான பிள்ளைகளை, நம்மிடம் உள்ளதும் ஒரே ஒரு வாழ்க்கை, அதை ஞானமாய் செலவிட வேண்டும். நாம் படிக்கும் படிப்பை ஏன் நம் வாழ்க்கையை கூட அலட்சியமாய் எண்ணக்கூடாது. ஏசா தனக்கே உரிய ஒன்றை அலட்சியம் பண்ணிட்டான். ஒருவேளை பசியை போக்க ஒரு கூழுக்காக தன் உரிமையை விற்று போட்டாங்க. இது மாத்திரம் இல்ல, இறுதியில் தகப்பன் கொடுக்கும் ஆசீர்வாதத்தையும் அவன் இழந்து போனான். தனக்கு தேவனும் அவனுடைய குடும்பம் மூலமும் கிடைத்த ஒரே வாய்ப்பை வீணாக்கி விட்டான். நாமும் வீணாக்கின நேரத்தை வாய்ப்பை மீண்டும் பெற முடியாது. அதுவா இதுவா என்ற போராட்டத்தில் தவறானதை தெரிந்தெடுத்து பொறியில் அகப்பட்டு விடாதபடி தப்பித்துக் கொள்வோம். ஏசா ஆசீர்வாதத்தை பெற விரும்பியும் காணாமற் போனான். அவனை சீர்கெட்டவன்னு வேதம் நம்மை எச்சரிக்கிறது. அதனால தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களோடு வாசம் பண்ண முடியாம பிரிந்து போனான். நமக்கு தேவன் கொடுத்த ஆசீர்வாதங்களை வீணாக கழிக்காம நம் ஒரே வாழ்க்கையை தேவனிடம் அர்ப்பணித்து பரிசுத்தமாய், உண்மையாய், மற்றவர்களுக்கு பயனுள்ளவர்களாய், முன்மாதிரியாய் வாழ தீர்மானம் பண்ணுவோம். ஆமேன்.